ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றின நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா Tamilnadu public service commission இதை பற்றின நோட்டிஃபிகேஷன் தான். என்னன்னா குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதை பற்றின டீட்டெயில்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதற்கான டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து 30/1/2024 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுறது 28/2/2024 11:59 PM. இதை விண்டோவில் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு வந்து 4/3/2024 12:01 AM to 6/3/2024 11:59 PM வரைக்கும் இதை வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து 9/6/2024 9:30 AMலேருந்து 12:30 PM வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து how to அப்ளைங்கிற இடத்துல நீங்கள் எப்படி அப்ளை பண்ணிக்கிறவங்க டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. One time registration and online application எப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெப்சைட் வந்து www.tnpsc.government.in, அப்படி இல்லைனா www.tnpscexams.in இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் முதல்ல பண்ணணும். பண்ணிவிட்டு அப்புறம் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கேண்டிடேட் வந்து ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் அப்ளை பண்ணிக்கலாம் லாகின் பண்ணி. இதில் வந்து கரெக்ஷன் விண்டோ வந்து அதை பற்றி நான் மேலே கொடுத்துருந்த மாதிரி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதுதான் உங்களுக்கு வந்து போஸ்ட் அண்ட் வேகன்சிஸ்ன்னு சொல்லிட்டு என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, எத்தனை போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, போஸ்ட்டோட கோடு, உங்களுக்கு வந்து ஆர்கனைசேஷன் நேமு, உங்களுக்கு வந்து எவ்வளோ சேலரி எல்லாமே டோட்டலாக கொடுத்துட்டாங்க. இதில் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் வந்து 108 வேகன்சிஸ் இருக்குது. தமிழ்நாடு மினிஸ்ட்ரல் சர்வீசஸ் இதில் வந்து போஸ்ட் கோடு வந்து 2025 போஸ்ட் கோடு. இது வந்து 19,500லேருந்து 71,900 வரைக்கும் சம்பளம். அடுத்து வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் இந்த மாதிரி கேட்டகரி வைஸ் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. எல்லாத்தோட சேலரி, எத்தனை வேகன்சி எல்லாமே உங்களுக்கு தரவாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி junior assistant, junior assistant security, junior அசிஸ்டன்ட்லேயே வந்து கேட்டகரி எந்தெந்த இடம், எந்தெந்த இடத்துல வந்து இந்த அசிஸ்டன்ட் போஸ்டிங் போடுறாங்க முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து அடுத்து டைப்பிஸ்ட் கொடுத்துருக்காங்க. டைப்பிஸ்ட்லேயே வந்து எந்தெந்த இடம், Corporation Development of Women Limited, Tamilnadu Small Industries Corporation Limited, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் டைப்பிஸ்ட்டுக்கு எடுக்கிறாங்க. அடுத்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு கிரேட் 3, இதுக்கு வந்து எத்தனை வேகன்சி இருக்குது, எவ்வளோ சேலரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து private secretary, personal clerk to managing director, உங்களுக்கு வந்து general manager, steno typist, junior executive, receptionist, milk recorder, laboratories assistant, bill collector, senior factory assistant, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபாரஸ்ட் கார்டு, அதெல்லாம் உங்களுக்கு forest watcher, junior inspector of cooperative society, இந்த மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக உங்களுக்கு வேகன்சி பார்த்தீங்கன்னா 6244 வேகன்சி டோட்டலாக கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு வந்து இதுக்கான ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க. ஓஎம்ஆர் மெத்தடில் இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்ட் ஏ வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி கும் ஸ்கோரிங் டெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 100, அதாவது 100 கொஸ்டினுக்கு 150 மார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸில் 75 மார்க்ஸ். உங்களுக்கு வந்து part B aptitude and mental ability test 25 mark. டோட்டலாக வந்து 150 மார்க்குக்கு உங்களுக்கு நடக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்பர் ஆஃப் கொஸ்டின் டோட்டலாக வந்து 200 கொஸ்டினும் 300 மார்க்குக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 3 ஹவர்ஸ் டியூரேஷன் இந்த எக்ஸாமு. உங்களுக்கு மினிமம் குவாலிஃபை மார்க்ஸ் செலெக்ஷன் 90 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் எப்படி உங்களுக்கு வந்து கைட்லைன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு HTML உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து ஏஜ் லிமிட்டும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. உங்களுக்கு வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு வந்து Tamilnadu மினிஸ்டர் சர்வீசஸ் இதில் வந்து 42 எஸ்சி எஸ்டி விடோ கேட்டகரி, அதாவது ஆதரவற்ற விதவையை சேர்ந்தவங்களுக்கு வந்து 42 வயசு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிசி எம்பிசி இதுலேயுமே 42 வயசு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டைப்பிஸ்ட்டுக்கு 37, உங்களுக்கு வந்து 37, 34 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கேட்டகரியை சேர்ந்த வேகன்சிக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குவாலிஃபிகேஷன் என்னன்னு கொடுத்துருக்காங்க. Educational qualification must possess minimum general educational qualification சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து எனி டிகிரி ஃப்ரம் ரெகாக்னைஸ் யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும். மற்ற அதே மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்கும் ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும். ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து எங்கே அப்படின்னா உங்களுக்கு Tamilnadu cooperation development of women லிமிடெடில் அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து diploma in computer or computer engineering இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து junior assistant degree recognise university computer office automation முடிச்சிருக்கணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும். இந்த மாதிரிலாம் நிறையா கொடுத்துருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டைப்பிஸ்ட்டுக்கு வந்து must possess minimum educational qualification. அதேமாதிரி டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் டைப்ரைட்டிங்கில் higher senior grade Tamil English எல்லாமே முடிச்சிருக்கணும். எல்லா அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் ஆன் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க டைப்பிஸ்ட்டுக்கு. இதெல்லாம் நல்லா நல்லா ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்கள் ஃபோட்டோ எப்படி இருக்கணுங்கிற மெத்தட்லாம் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி தான் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அதில் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ ஃபோட்டோ வந்து எடுக்கிற டேட்டு உங்கள் நேமெல்லாம் அதில் இருக்கணுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான உங்கள் டீட்டெயில்ஸும் இதில் நீங்கள் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபோட்டோகிராஃப் எப்படி எடுக்கணும் என்னங்கிற மாதிரி அதுக்கான தனி டீட்டெயிலே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே தனித்தனியாக உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அரியலூர், செங்கல்பட்டு, இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் எங்கே பக்கத்தில் இருக்கோ அதில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து தமிழ் மொழி கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு, இது வந்து என்னென்ன உங்களுக்கு சிலபஸ்னு எல்லாமே நீங்கள் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். என்னென்ன இதுக்கு என்னென்ன சிலபஸ் கீழே எல்லாமே டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. பார்ட் பி என்ன கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷில் என்ன எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்து அதன்படி நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆல்க்கு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.